மேஷராசி அன்பர்களே, ஆடி அமாவாசை வரப்போகுது சார். ஆடி அமாவாசைக்கு என்ன பலன், ராசி பலன் என்ன, எப்படி இருக்குது ஆடி மாதம், ஆடி அமாவாசைக்கு பிறகு எப்படி இருக்க போகுது அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பீங்க. இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் கடவுளினுடைய நேர் அருளால் காத்து கொண்டு இருக்கக்கூடிய ராசி. மேஷராசியில் பாதி பேர் திருமணமாகாமல் நிறைய பேர் தவிச்சிட்டு இருப்பீங்க. அவங்கெல்லாம் அடுத்தடுத்த ஸ்டெப்பில் ஒரு நன்மை நடப்பதற்கு ஒரு முக்கியமான காலகட்டம். மிகப்பெரிய கல்வியும் செல்வமும் அதிகமாக அள்ளித்தரக்கூடிய ஒரு ராசியில் இந்த மேஷராசி ஒன்று. கடவுள் வந்து அப்படியே ஒரு காசை அள்ளி கொட்டுறாரு அப்படின்னா முதல் படிக்கட்டில் இருக்கிறவங்க அப்படியே டக்குன்னு பிடிச்சிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இந்த மேஷராசிக்காரர்கள். ஸோ இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நன்மையும் ஓரளவுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையும் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். நீங்கள் எதில் நன்மை கிடைக்கும் போது எதில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். அந்த ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய சிலர் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு டைமாவது ஜோதிடர் பார்த்துருங்க. தசாபுத்தியின்பால் உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய நேரமாகவே இருந்தாலும் அதை கிரக பயிற்சியின் மூலமாக சில கிரகங்கள் உங்களுக்கு வந்து குறுக்கட்டி நிற்கும் போது அதை நீங்கள் வந்து பார்த்துட்டு தான் நீங்கள் வந்து செய்யணும். எதையுமே தேவையில்லாமல் நீங்கள் போய் செலவு பண்ணிவிட்டு அது இதுன்னு பண்ணிட்டு லாக் ஆயிடாதீங்க. கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசினாலும் சரி, உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் தரப்படும். இல்லை சார், திருமணத்தினால காதல் விஷயம் அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைலாம் இருக்கீங்க அப்படின்னா வசியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் ஜோதிடர் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. அதே மாதிரி குழந்தை இல்லாதவர்களுக்கு எந்த கோயிலுக்கு போய் எந்த பரிகாரம் நீங்கள் செய்தால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத அக்குவேராணி வேற சொல்கிறார். கிட்டத்தட்ட முந்நூறுக்கு பேர்பட்டவர்களுக்கு இந்த மாதிரி நல்ல விஷயங்களை செய்து கொடுத்து அவங்க வந்து ரொம்ப இன்னும் அவர்கிட்ட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அரசியல் சார்ந்தவர்களும் சினிமா துறையில் இருக்கிறவங்களும் அவங்களோட வெற்றிக்கு காரணமாக இந்த ஜோதிடர் அமைஞ்சிருக்கார். அவருடைய ஃபோன் நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் வந்து பேசி தீர்த்துக்கோங்க. திருமண தடை இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். நீங்களே வந்து அப்புறமே சொல்லுவீங்க. சரி சார், இந்த மேஷ ராசிக்கு பொதுவாகவே ஆடி மாதம் அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையான மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுவுமே தடங்கள் அது இதுலாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, எதுவும் செய்ய முடியல அது இதுலாம் சொல்லியிருப்பாங்க. அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஆடி மாதம் வெற்றியினுடைய ஒரு சீக்ரெட் மாதம் அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய ராஜாக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போர் புரிந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. போர் புரிந்து ஆடி பதினெட்டில் போய் ஆற்றுல கழுவிட்டு வருவாங்க. அதன் மேலே அதற்கு பிறகு மிகப்பெரிய நன்மைகள் நடந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம் போல் ஒரு வெற்றியை தரக்கூடிய மாதம் எதுவும் கிடையாது. ஆடி மாதம் வெற்றிக்கான மாதம். ஸோ இந்த மேஷராசிக்காரர்கள் வெற்றியை நோக்கி பிரயாணிப்பவர்களாக இருந்தால் இனி வரக்கூடிய ஆடி மாதத்தில் மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஆடி அமாவாசையில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை மறக்காமல் செய்யுங்க. பக்கத்தில் எந்த கோவில்கள் இருந்தாலும் சரி, கோவிலினுடைய கொடிக்கம்பத்திற்கு முன்னாடி போய் ஒரே ஒரு கற்பூரம் அதை ரெண்டாக உடச்சி, ஒரே கற்பூரம் அதை ரெண்டாக உடச்சி கீழே வச்சு வழிபடுங்க. கொடிக்கம்பத்துக்கு முன்னாடியே சொல்கிறேன், கீழே மண்டியிட்டு ஆண்களாக இருந்தால் அப்படியே காலில் இருந்து தலை வரைக்கும் அப்படியே உடல் வந்து அதில் மோதி இருக்கணும். பெண்களாக இருந்தால் மார்பு பகுதி வந்து கீழே கோயிலோட இதில் மோதக்கூடாது, மண்டி போட்டு கும்பிடணும். ஸோ இதை வந்து ரைட் சைடில் கோயிலினுடைய கொடிக்கம்பத்துக்கு வெளியே ரைட் சைடில் நின்று கற்பூரத்தை பற்ற வச்சிட்டோ அல்லது நெய் விளக்கு தீபம் ஏற்றியோ, இல்லை அந்த கோயிலில் அலோடே இல்லை சார், அந்த மாதிரி எதுவும் பற்ற வைக்கிறதுக்கே அலோடு இல்லை அப்படின்னா அப்படியே விழுந்து வணங்குங்க. வணங்கி உங்களுடைய எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் சரியாகணும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லி சால்வ் பண்ணிக்கணும். அதை நீங்கள் பிரச்சனைகளாக சொல்லி வழிபடக்கூடாது. எந்த விஷயம் உங்களுக்கு வேணுமோ அதை மகிழ்ச்சியோடு கேட்டு வழிபடணும். அந்த இடத்துல மட்டும் நீங்கள் அழுதுறவே கூடாது. அது வந்து மிகப்பெரிய பாசிட்டிவ் வைப் தரக்கூடிய ஒரு இடம். ஆடி மாதத்தில் அமாவாசையில் நீங்கள் இதை பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். அப்போ நீங்கள் இதை பண்ணிவிட்டு கையில் ஒரு முக்கியமாக நான் சொல்கிற இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. கையில் முக்கியமாக ஒரு புடவையோ ஒரு பூ, அதே மாதிரி பூவுன்னா மல்லிகை பூ ஏதோ ஒரு பூ நீங்கள் வந்து வாங்கி வச்சுருங்க. அதே மாதிரி ஒரு சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் என்ன கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயம் அந்த விஷயத்தை வந்து அங்கே இருக்கிற பெண்கள் யாராவது ஒருத்தருக்கு கொடுத்து வழிபட்டு முடிஞ்சால் அவங்கக்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து அடுத்து நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் அதை ஆரம்பிங்க. அடுத்து பாருங்கள் சார் உங்களோட வெற்றி எப்படி இருக்குன்னு. மிகப்பெரிய வெற்றியாக அமையும். லைஃப்பில் என்னடா பண்ணுறதுன்னு முழிச்சிட்டு இருந்த உங்களுக்கு அடுத்து மிகப்பெரிய சக்ஸஸாக அமையும். சமீபத்தில் உங்களுக்கு ஒரு கேட் கேஸு, கோர்ட் வழக்கு, நிலத்தகராறு அதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நடந்துகிட்ருக்கும். அது கொஞ்சம் நிலுவையிலேயே தான் இருக்கும். அதுக்கு ஒரு ஃபைனல் செட்டில்மெண்ட்டோடு வருவாங்க. அதற்குமே பார்த்து கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் பண்ண வேண்டிய காலகட்டம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்திற்கு முதல் ஸ்டெப் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சார் ஆடி மாதத்தில் யார் சார் திருமணத்துக்கு ஸ்டெப் எடுப்பா? என்ன சார் லூஸ் மாதிரி பேசுகிறீங்க? நீங்கள் பேசலாம் நான் கேட்கணும்னு அவசியமா சார்? ஒன்றும் கிடையாதுங்க. ஸ்டெப்புன்னா பிடிக்காதவங்க கூட பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆடி மாதத்துக்கு அப்புறம் பேசிக்கலாம், ஆனால் இப்பயே அதுக்கு வந்து சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது சொல்கிறதுக்கே யோசிச்சு யோசிச்சு சொல்லுவாங்க. அதே மாதிரி கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வெற்றி தரக்கூடிய ஒரு காலகட்டம், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வெற்றி தரக்கூடிய ஒரு காலகட்டம், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான காலகட்டம். இந்த காலகட்டத்திலலாம் நீங்கள் ஏதோ ஒரு தொடங்கினாலும் கொஞ்சம் அசம்பாவிதம் அது இதுன்னு சொல்லுவாங்க. இந்த மேஷ ராசிக்கு ஓரளவுக்கு புனிதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும், தனிப்படையான ஜாதகத்தை ஒரு டைம் பார்த்துக்கணும். நான் சொல்கிறது மேஷராசியோட பொது பலன். பொது பலன்படி உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல தான். ஆனால் என்ன ஆனால் நீங்கள் தசாபுத்தியின் பால் கரெக்டாக இருக்கா, தசாபுத்தி உங்களுக்கு செட் ஆகுதா, தசாபுத்தி படி உங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படிங்கிறத தனிப்படையான ஜோதிடம் பார்த்து தான் நீங்கள் வந்து எதையுமே சூஸ் பண்ணணும். வெற்றிக்கான ஒரு மகிழ்ச்சிக்கான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால அதிகமான ஆட்டம் போடக்கூடாது. ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒரு அன்ஸ்டேபிள் மாதம். நிறையா ராசிக்கு இது செட் ஆகாது. உங்களுக்கு ஓரளவுக்கு பொருந்தது அப்படின்னா நீங்கள் பார்த்து நடக்கணும். சார் ஒரு கைத்து மேலே நடக்கிறீங்க, கைத்து மேலே நடக்கிற இடத்துல எல்லாரா எல்லாருமாலையுமே அந்த கைத்து தாண்ட முடியுமா தெரியாது. ஆனால் ஒருத்தன் வந்து ஏதோ ஒரு ரொம்ப ப்ராக்டிஸ் ஆனவனாகவும் இல்லை, ஒரு எப்படி ஒரு சாதாரண ஒரு மனிதன் போகிறான், ஏதோ ஒரு லக்கில் தாண்டிடுறான்ல, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு லக்கு, நீங்கள் பயப்படாமல் அப்படியே வந்தீங்க அப்படின்னா வந்துடலாம். ஆனால் அந்த வந்த வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நிறைய இடையூறுகள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னாலும் இறை வழிபாட்டின் மூலமாக அந்த இடையூறுகளை தூக்கி எறிந்துவிட்டு இறைவனை வழிபட்டால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை நடக்கும் அப்படிங்கிறதான் ஒரு உண்மை. கல்வி சம்மந்தப்பட்டமான விஷயங்களில் குழந்தைகள் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் இடமாற்றமோ இல்லை தேவையில்லாத சின்ன சின்ன சலசலப்புகளோ வேறு ஏதாவது ஒரு பசங்க பசங்களை வந்து பசங்க அடிச்சிட்டான், பொண்ணுங்கிட்ட பிரச்சனை நடந்துச்சு, அந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் வராமல் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் இந்த ராசியில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மேஷ ராசிக்கு எப்பவுமே முருகனுடைய வழிபாடு, முருகனுடைய அருள் வந்து எப்பவுமே இருக்கும். ஆனால் இந்த மேஷராசிக்காரர்கள் என்னைக்கு தான் நீங்கள் வந்து முருகரை போய் வழிபட்டுட்டே இருந்தாலும் உங்களுக்குள்ளேயே தோணும், என்ன டெய்லி ஒரு வழிபட்டு தான் இருக்கும், ஒன்றும் பெரிய மாற்றம் தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு தோணும். கரெக்டான டைமில், சூப்பரான டைமில் உங்களுக்கு வந்து உதவி இருப்பார். ஏன்னா இதுக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்களேன், நிறைய கஷ்டங்களையும் அழுகைகளையும் க இதை மட்டுமே நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க. அதெல்லாம் தாண்டி நீங்கள் வெளியே வரும்போது என்னடா பண்ணுறது அப்படின்னு நீங்கள் வந்து அப்படியே மூச்சு விட்டு வெளியே வரும்போது ஏதோ ஒரு ஒரு எண்ட் ஆஃப் the டைமில் வந்து கடவுள் காப்பாற்றி விட்டுருப்பார், முருகர் வந்து உங்களை காப்பாற்றிட்டு இருப்பார். அந்த இடத்துல நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, சா அப்பா கடவுளே காப்பாற்றிட்றா அப்படின்னு நீங்கள் வந்து யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு தருணத்தில் கூட இந்த கடவுள் உங்களுக்கு வந்து துணை இருந்தார், அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களோட கஷ்டங்கள்லாம் தூக்கி போடுங்க, தூக்கி தூரமாக போட்டுருங்க. மகிழ்ச்சியை மட்டும் கையில் ஏந்த போகிறோம், சந்தோஷத்தை மட்டும் கையில் ஏந்த போகிறோம், வெற்றியை மட்டும் கையில் ஏந்த போகிறோம். அதற்கு இந்த ஆடி மாதம் தடையல்ல. இந்த ஆடி மாதம் வெற்றி நடைபோடுவதற்கு பாதை வகுத்து தரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மாதம். ஸோ இனி வரக்கூடிய காலகட்டங்கள் நீங்கள் இறை வழிபாட்டோடு, குலதெய்வ வழிபாட்டோடு, நான் முன்னாடி சொன்ன பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு முன்னாடி போய் அந்த கொடிமரத்திற்கு முன்னாடி வணங்கி ஒரு சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் தேவையான விஷயம் என்ன தரணுமோ அதை வந்து தந்து அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு, இது ஒரு அம்மன் கோயிலில் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்லது. அம்மன் கோயிலில் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதை பண்ணியிருக்கேன். அப்படி இல்லைன்னா சிவாலயத்தில் பண்ணுங்கள். சிவாலயத்தில் கண்டிப்பாக அம்பிகையும் இருப்பாங்க, சிவனுடைய சிவனும் இருப்பார். ஸோ அந்த இடத்துல நீங்கள் போய் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஓகே தான், ரொம்ப நன்மை தான். அதை பண்ணிவிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை முடிஞ்சால் இந்த மாதம் கண்டிப்பாக போய் வழிபட்டுவாங்க. ஆடி பதினெட்டுலையோ ஆடி அமாவாசையிலையோ கண்டிப்பாக போய் இறை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மிகப்பெரிய சோம்பல்கள் நீக்கி வெற்றியை கொண்டு வரும். சார் உங்களுக்கு உண்மையை சொல்ல போனால் நீங்கள் ஒரு சுறுசுறுப்பான ஆள். சில சில சோம்பல்கள் உங்களை ஒரு மாதிரி வந்து உங்களை டல் பண்ணுது. அந்த சோம்பல்லாம் தூக்கி போடுங்க. இனி வெற்றி தான் நமக்கு அப்படிங்கிற மாதிரி போராடுங்க. தொழிலில் ஓரளவுக்கு உங்களுக்கு லேகாக தான் இருக்கும். அந்த லேக் எல்லாத்தையும் சரி பண்ணுங்க. என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் விழிப்புணர்வோட நல்லதே நடக்கும் அப்படின்னு பாசிட்டிவ் திங்க் பண்ணுங்க. சார் நீங்கள் ஏற்கனவே ஒரு பாசிட்டிவ் திங்கிங்கான ஆள், ஏன் நீங்கள் லே லேக் ஆகி பின்னாடி வரீங்க? பாசிட்டிவ் திங்கிங்லேயே இருங்க. ஏன் நீங்கள் லேக் ஆகணும்? உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று யோசிக்கிறீர்களோ அதை அதே போல் இருப்பதற்கு வரக்கூடிய காலகட்டங்கள் அமைய போகுது. நீங்கள் நினச்சது நடக்க போகுது. அப்புறம் ஏன் நீங்கள் பயந்துக்கிறீங்க? பம்பி பம்பி ஏன் போகிறீங்க? பயந்து பயந்து ஏன் போகிறீங்க? துணிச்சலாக வெற்றி நட போடுங்க. அதே மாதிரி அதிக முதலீடு பண்ணுற தொழில்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். திருமணமான கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்குது. அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு வெளியூர் மாற்றமோ இல்லை பள்ளிகள் மாற்றமோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. வாகனங்களில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதை தேவை. அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அந்த சின்ன சின்ன பெரியவங்ககிட்டருந்து கொஞ்சம் கெடுபிடிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மக்கள்கிட்ட நடந்துக்கும் போது கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். தேவையில்லாம வார்த்தைகளை விட்டு வா இது பண்ணிக்கூடாது. வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் தேவை. அரசு சம்மந்தமான டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. நீங்கள் அரசு சம்மந்தமான வேலையில் இருந்தாலும் சரி, இல்லை அதுக்கு தகுந்த சேவைகள் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். வேலையில் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிற வேலையில் கவனம் தேவை. அதை மைண்டில் வச்சுட்டீங்க அப்படின்னா போதுமானது. பழசில் எப்படி கொஞ்சம் பண்ணிட்டு இருக்கீங்களோ அஜாக்கிரதை இல்லாமல் ஜாக்கிரதையாக நூறு மடங்கு எஃபர்ட் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மைகள் நடக்கும். மிகப்பெரிய வல்லுநர்கள் எல்லாமே சில முக்கியமான ராசிக்காரர்களாக மேஷராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. அறிவு சிறந்த அறிவில் சிறந்தவர்கள் இந்த மேஷராசிக்காரர்கள். ஸோ அதை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கிங்க அப்படிங்கிறது உங்களுடைய கையில் தான் இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள் உங்களுக்கு ஓகே அப்படின்னா, கரெக்டாக தான் சார் சொல்லியிருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே.